All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
S A Engineering College, an autonomous institution. Counseling code triple one four. For more details, S A E C dot A C dot in.
பொத்தி பொத்தி வளர்த்த பிள்ளைகளை வெளியில கொஞ்சம் நடக்க கூட விட மாட்டான். அவனை கஷ்டப்பட்டு வச்சிருந்தேன் நான்.
ரயில்வே கிராஸ் பண்ண போன வண்டி அடிபட்டு வண்டி தூக்கி போட்டு எலக்ட்ரிக்கல் கம்பத்தில் அடித்து கீழே விழுந்ததில் தான் ஸ்பாட்லேயே ஒரு சின்ன பையன் ஸ்பாட் அவுட் ஆகிட்டான்.
வருந்தத்தக்க ஒரு செய்தியாகும். சம்பவ இடத்திலேயே இரண்டு பேர் இறந்திருக்கிறார்கள். மீதி ரெண்டு பேர்ல ஒரு மாணவர் ஜிப்மர் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. ஒரு மாணவர் பதினோராம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறார். அவர் இங்க இருக்கிறார். அவர் நலமுடன் இருக்கிறார்.
அவருடைய இதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு வந்து ரயில்வே நிர்வாகம் தான். ஏன்னா ரயில்வே நிர்வாகம் அந்த கேட்டை சாத்திருந்தாங்கன்னா இந்த வேன் போற டிரைவர் வந்து பார்த்து நிறுத்தி இருப்பாரு, குழந்தைங்களை காப்பாத்திருப்பாரு.
ஆம்புலன்ஸ் வரவே இல்லை. ஆம்புலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் ஆம்புலன்ஸே வந்தது. இன்னும் ஒன்று, எங்களுக்கு வந்து ஆம்புலன்ஸ் கொஞ்சம் சீக்கிரம் குயிக்காக வந்திருந்து அப்படின்னா உயிர் உயிரிழப்போட எண்ணிக்கையை ஓரளவுக்கு நாங்கள் குறைச்சிருக்கலாம்.
இந்த பிள்ளைகளை உயிர் போயிடுச்சு. இது எங்களோட வாழ்வாதாரமே போயிடுச்சு.
இதில் விபத்தில் பார்த்தீங்கன்னா கேட் கீப்பரோட ஃபால்ட்டு தான். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து கேட் கீப்பரோட ஃபால்ட்டு தான். கேட் கீப்பர் வந்து நைட்டு ட்ரங்க் பண்ணிவிட்டு மார்னிங் நல்லா தூங்க தூங்கிட்டார். தூங்கிட்டு அவர் கேட் கீப்பர் வந்து கேட் கீப்பர் வராததுனால கேட் கீப்பர் உள்ளே தான் உட்காந்தாரு. அந்த ஒரு இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறமும் கேட் கீப்பரும் வெளியில் வரல.
சும்மா இருக்கு. ரெண்டு பிள்ளைங்க சேர்த்து முடியல. பொத்தி பொத்தி வளர்த்த பிள்ளைகளை வெளியில கொஞ்சம் நடக்க கூட விட மாட்டான். அவனை கஷ்டப்பட்டு வச்சிருந்தேன் நான்.
அதாவது இன்று காலை எதிர்பாராத விதமாக கடலூர் அருகாமையில் செம்மங்குப்பம் ரயில்வே கேட்ல பள்ளி மாணவர்களை அழைத்து சென்ற வேன் அந்த ரயில் மீது மோதிய காரணத்தினால் பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கிறது. வருந்தத்தக்க ஒரு செய்தியாகும். அதில் வண்டியில் போனவங்க ஐந்து பேர், ஒரு ஒரு டிரைவர் ஒருத்தர், மாணவர்கள் நாலு பேர் போனாங்க. அதில் சம்பவ இடத்திலேயே இரண்டு பேர் இறந்திருக்கிறார்கள்.
ரெண்டு பேர்ல மீதி ரெண்டு பேர்ல ஒருத்தர் ரெஃபர் பண்ணி ஜிப்மர் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. ஒரு மாணவர் பதினோராம் வகுப்பு படிக்கின்ற மாணவன் தற்பொழுது கடலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவரை நான் சென்று நலம் விசாரித்தேன். அதாவது உடம்பு எப்படி இருக்குன்னு பார்த்தேன், நல்லா இருக்கார் அவரு. அவர் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் எதிர்பாராத விதமாக அந்த வேன்ல பின்பகுதியிலே அமர்ந்திருந்த காரணத்தினால் அவர் தப்பித்திருக்கிறார். அவருடைய தாயாரையும் நான் விசாரித்தேன். கவலைப்பட வேண்டாம், தமிழ்நாட்டுடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செய்தி அறிந்தவுடனே நான் இங்கே வந்திருக்கிறேன். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் என்று தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அங்கு சென்று பாதிக்கப்பட்ட உறவுகளை சந்தித்து ஆறுதல் கூறுவது மட்டுமல்லாமல் அந்த குழந்தைகளை பாதுகாப்பாக உரிய சிகிச்சை அளிக்க வேண்டும் எனவும், அது மேல் சிகிச்சை தேவைப்பட்டால் எந்த மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்றாலும் உடனடியாக அதை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஆகவே மாண்பு முதலமைச்சர் என்னிடம் மட்டுமல்ல, அதாவது நம்முடைய வேளாண்மைத்துறை அமைச்சரிடத்திலும் தகவல் சொல்லியிருக்கிறார். ஆகவே மருத்துவமனை ஜிப்மர் மருத்துவமனை இருக்கின்ற அந்த பாதிக்கப்பட்டவர்களை சென்று பார்ப்பதற்கு நம்முடைய வேளாண்மைத்துறை அமைச்சர் அங்கே அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே இப்பொழுது இங்கே இருக்கக்கூடிய இன்னொரு அந்த கிராமத்தை சார்ந்த ஒரு தொழிலாளி அங்கிருந்த எதிர்பாராத அங்கே போயிருக்காரு. அந்த ஒயர்ல கால் வச்சார், அவரும் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அவரும் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இறந்து போனதுக்கு எத்தனை பேர் சார்? ரெண்டு பேர்.
இறந்து போனவங்க ரெண்டு பேர் இறந்திருக்காங்க sir. I I can clearly state that இரண்டு பேர்
சாருமதி, நிமிலேஷ்.
சம்பவ இடத்திலேயே இரண்டு பேர் இறந்திருக்கிறார்கள். மீதி ரெண்டு பேர்ல ஒரு மாணவர் ஜிப்மர் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. ஒரு மாணவர் பதினோராம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறார். அவர் இங்க இருக்கிறார், அவர் நலமுடன் இருக்கிறார். அந்த கிராமத்தை சார்ந்த ஒருவர் எதிர்பாராம அங்கே சென்றவர் அந்த ஒயர்ல கால் வச்சா அவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அவரும் இங்க இருக்கிறார்.
சார், போதிய வசதி இல்லாதனால தான் ஜிப்மருக்கு அனுப்புறீங்களா? என்ன காரணத்துக்காக ஜிப்மர் அனுப்பிக்கிறீங்க?
என்ன சார்?
போதிய மருத்துவர்கள் இல்லையா, இல்ல வசதிகள் இல்லையா?
இல்ல இல்ல எல்லா வசதியும் இருக்கு சார். அதாவது ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல இருக்கிறதுனால அவங்க வந்து விருப்பப்படுறாங்க அங்க போகணும்னு சொன்னாங்க. அதனால அவங்க ரெஃபர் பண்ணி அனுப்பியிருக்கோம்.
சார், முதற்கட்ட விசாரணையில என்ன தவறு நடந்ததா சொல்றாங்க சார்? ஏன்னா ஒவ்வொரு ஒரு யூகம் சொல்றாங்க, அது நீங்க என்ன தவறு நடந்ததா சொல்றீங்க சார்?
இல்லை சார், நானும் அங்கே நேராக பார்க்கல.
விசாரணை தெரிய வந்துருக்கும் சார்.
அது அதாவது இது சம்பந்தமாக காவல்துறை வந்து உரிய நடவடிக்கை எடுத்து விசாரணை மேற்கொண்டுள்ளார்கள். உரிய விசாரணை முடிவுட்டுடன் அது உண்மையா என்ன நடந்தது என்பது தெளிவரும்.
சார், முதற்கட்ட விசாரணை என்னன்னு சொன்னாங்கன்னா அந்த யூகத்துக்கெல்லாம் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம்.
இல்லை சார், அதான் சம்பவம் குறித்து கடலூர் காவல்துறை உரிய நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறார்கள். விரைவிலே அது என்ன நடந்தது என்பது வெளிச்சத்துக்கு வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம், என் பேர் பாலாஜி. நான் செம்மகுப்பம். மார்னிங் செவன் தேர்ட்டிக்கு ஒரு இன்சிடெண்ட் ஒன்று நடந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணசாமி குமாரபாளையம், எஸ் குமாரபாளையத்தில் இருக்கிற சி சிபிஎஸ்சி ஸ்கூல் ப பஸ்ஸும் விழுப்புரம் பேசஞ்சர் ட்ரெயினும் மோதி விபத்தாச்சு. இதில் விபத்தில் பார்த்தீங்கன்னா கேட் கீப்பரோட ஃபால்ட்டு தான். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து கேட் கீப்பரோட ஃபால்ட்டு தான். கேட் கீப்பர் வந்து நைட்டு ட்ரங்க் பண்ணிவிட்டு மார்னிங் நல்லா தூங்க தூங்கிட்டார். தூங்கிட்டு செவன் தேர்ட்டி செவன் தேர்ட்டி ஃபைவ்க்கு ட்ரெயின் வரும். அந்த ட்ரெயினுக்கு கேட்டு போடாமல் ஓப்பன்லேயே வச்சதுனால பஸ் டிரைவர் நான் ஸ்கூல் பஸ் டிரைவர் என்ன நினச்சிட்டாருன்னா, கேட்டு ஓப்பனில் இருக்குது, ட்ரெயின் கிராஸ் ஆகிடுச்சு போல இருக்குது, சரி நம்ம போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட் ஓப்பனில் இருந்த காரணத்துக்காக தான் அவர் வந்திருக்கிறாரு. ரெண்டாவது மூணாவது ரெண்டாவது என்ன பட்சத்தில் பார்த்தீங்கன்னா சைடு எதுவுமே விசிபிள் கிடையாது. இப்போ தான் வந்து அதை கிளியர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சைடு எதுவுமே கிளியர் வந்து விசிபிளே கிடையாது. ட்ரெயின் வந்தாலோ எது வந்தாலோ தெரியாது. அதனால தான் ட்ரெ சப்போஸ் விசிபிள் இருந்ததுன்னா டிரைவரால் பார்த்துருக்க முடியும், அந்த இடத்த ஸ்டாப் பண்ணிருக்க முடியும் ஒரு வெஹிக்கிளை. ரெண்டாவது மூணாவது பிரச்சனைனா பார்த்தீங்கன்னா ஹா ஹாரன் பிரச்சனை. ட்ரெயின் வந்ததுன்னா ஹாரன் அடிக்கவே இல்லை. இப்போ ரூல்ஸ்லேயே இருக்குது சார், எல்லா லோ எல்லா லோகோ பைலட்டுக்கும் இங்கே வந்து ரூல்ஸில் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட மீட்ரு வந்தாங்கன்னா அந்த இடத்துல கிராசிங் இருக்குன்னா கிராசிங் இருக்கிற இடத்துல ஹார்ன் அடிக்கணுன்றது வந்து ரூல்ஸ் இருக்குது. ஆனால் டிரைவர் வந்து அந்த லோகோ பைலட் வந்து அது ஒரு இன்டிமேஷன் கொடுக்கவே இல்லை. ஹார்ன் அடிக்கலை, எதுவும் அடிக்கலை. எடுக்காத பட்சத்தில் வண்டி எதுவும் வரல அப்படின்ற பட்சத்தில் தான் ரோடு கிராஸ் பண்ண போன ரயில்வே கிராஸ் பண்ண போன வண்டி அடிபட்டு வண்டி தூக்கி போட்டு எலக்ட்ரிக்கல் கம்பத்தில் அடித்து கீழே விழுந்ததில் தான் ஸ்பாட்லேயே ஒரு சின்ன பையன் ஸ்பாட் அவுட் ஆகிட்டான். ரெண்டாவது ஒரு பொண்ணுக்கு நல்லா பலத்த அடிபட்டு கொஞ்சம் சீரியஸ் கண்டிஷனில் தான் ஆம்புலன்ஸில் ஏற்றி அமிச்சோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் எங்களுக்கு வந்து ரொம்ப டிலே தான் சார். ஆம்புலன்ஸ் வரவே இல்லை. ஆம்புலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் ஆம்புலன்ஸே வந்தது. அதுக்கு முன்னாடியே நாங்கள் ஊர் பசங்க எல்லாமே சேர்ந்து என்ன பண்ணிட்டோம், லோக்கலில் ஒரு கம்பெனியில் ஆம்புலன்ஸ் இருக்குது சார். அந்த கம்பெனி ஆம்புலன்ஸ்லேருந்து கூப்பிட்டு வந்து அதில் இருக்கிறவங்க எல்லோரும் ஏற்றி நாங்கள் அமுச்சு விட்ருவோம் சார். அதுக்கப்புறம் தான் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு தான் லோக்கல் இது ஒன் not eight வந்தது. அது அவங்க பேலன்ஸ் இருக்கிறவங்கள அதில் ஏற்றி அமுச்சு விட்டோம். பேலன்ஸ் டிரைவரும் இன்னும் ஒருத்தவங்க ப்ளஸ் அவங்க ரெண்டு பேரும் வந்து நூற்றி எட்டில் ஏற்றி அமுச்சு விட்டுருந்தோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு இறந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க சொன்னாங்க. இதுக்கு வந்து சபை ஏற்கனவே வந்து சபையை வர வேண்டியதுங்க சார். அந்த சபை இன்னுமும் வரல. அது என்ன ரீசன்னு தெரில. சபை வந்ததுன்னா இவ்வளோ பெரிய இன்சிடென்ட் நடந்திருக்காது. இப்போ நிறைய ஸ்டேஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்டர்லாக் சிஸ்டம் சொல்லிட்டு ஒன்று இருக்கும். இன்டர்லாக் சிஸ்டம்னா ட்ரெயின் இந்த இடத்துல வருதுன்னா அந்த அந்த இடத்துல கேட்டு க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா ட்ரெயின் போ அது குறிப்பிட்ட தூரம் கடந்ததுக்கப்புறம் தான் வந்து கேட்டே ஓப்பன் பண்ண முடியும். அப்படி ஒரு சிஸ்டம் இருக்கக்குள்ள இங்கே வந்து அந்த சிஸ்டமே கிடையாது. இங்கே வந்து நான் இன்டர்லாக்கிங் சிஸ்டம் தான் இங்கே இருக்குது. அந்த சிஸ்டம் இருக்கிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனை. ரெண்டாவது கேட் கீப்பருக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கும் சார், கால் வந்திருக்கும். அந்த காலை கூட அவர் எடுக்கலை. எடுத்தாரா என்னன்னு எடுக்கலை. எடுக்காதனால தான் இவ்வளோ பிரச்சனை. எடுத்துருந்து இவர் பேசியிருந்தாருன்னா ஓகே, கேட்டு அவர் எல்லாமே. அது இல்லாமல் கேட் கீப்பர் வந்து அந்த ரூமை விட்டு வரல சார். கேட் கீப்பிங் ரூம் ஒன்று இருக்கும், அந்த ரூமை விட்டு அவரும் வெளியில் வரல. சப்போஸ் அவர் வெளில இருந்தான்னு சொல்கிறாங்கல்ல, அவர் வெளியில் இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக அவருக்கும் அடிபட்டிருக்கும் சார். ஏன்னா ட்ரெயின் அடித்து அந்த ஃப்ரண்ட்டில் கேட் கீப்பிங் ரூமுக்கும் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷெட்டு ஒன்று இருக்கும். அந்த ஷெட்டு ஃபுல்லாகவே காலி. கேட் கீப்பர் நின்றுந்தார், வெளியில் வந்து நின்று இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக கேட் கீப்பருக்கு அடிபட்டிருக்கும்.
அவர் கேட் கீப்பர் வந்து கேட் கீப்பர் வராததுனால கேட் கீப்பர் உள்ளே தான் உட்காந்தாரு. அந்த ஒரு இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறமும் கேட் கீப்பராக வெளியில் வரல. வெளியில் வராததான் இவ்வளோ பெரிய பிரச்சனை சார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆம்புலன்ஸ் வசதி போதுமான போதுமான வசதி கிடையாது சார். இப்போ கடலூர்லேருந்து கடலூர்லேருந்து இங்கே செம்மப்பம் பார்த்தீங்கன்னா, கடலூர்லேருந்து கடலூர் டு செம்மப்பம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா பதிமூணு கிலோமீட்டர் வரும் சார். பதிமூணு கிலோமீட்டருக்கு அங்கேருந்து இங்கே ஆம்புலன்ஸ் வரணும்னா அதில் நடுவில் டிராஃபிக்லாம் இருக்குது. அங்கேருந்து இங்கே ஆம்புலன்ஸ் வரதுக்கு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகுதுங்க சார். இந்த பக்கம் சிதம்பரம் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா சிதம்பரம் சைட்லேருந்து பூச்சத்திரன்ற இடத்துலேருந்து வரணும், அப்படி இல்லைன்னா திருச்சோபுரன்ற இடத்துலேருந்து வரணும். அங்கேருந்து எங்களுக்கு வந்து ஆம்புலன்ஸ் வரதுக்கு ரொம்ப டிலே ஆகிடுச்சு. எல்லாமே எல்லாரையும் நம்ம ரெக்கவர் பண்ணி நாங்கள் அனுப்புனதுக்கப்புறம் தான் எங்களுக்கு வந்து நூற்றி எட்டே வந்தது. எல்லோரும் ரெக்கவர் பண்ணி நாங்கள் லோக்கல் ஆம்புலன்ஸ், அதாவது கம்பெனி ஆம்புலன்ஸ்லாம் அமுச்சிட்டு வந்தாங்க. அமுச்சதுக்கப்புறம் தான் எங்களுக்கு இந்த ஒரு வந்தது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டிரைவர் மேலே வந்து நிறைய குற்றச்சாட்டு வந்து வைக்கிறாங்க. டிரைவர் மேலே ஃபால்ட் இல்லை. டிரைவர் என்னென்னா ட்ரெயின் தான் போயிடுச்சே நம்ம போயிடலான்ற ஒரு பட்சத்துக்காக தான் அவர் கிராஸ் பண்ணியிருக்காரு. அவர் போய் வந்து அவர்கிட்ட கேட்கல. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கேட் கீப்பர் பார்த்தீங்கன்னா ஹிந்திக்காரங்க, ஹிந்திக்கார பையன் தான் அந்த இருக்காப்புல. இங்கே வந்து எங்களுக்கு வந்து தமிழ் ஆளுங்க வச்சா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குன்றது எங்களோட கோரிக்கை சார். கோரிக்கை கூடிய விரைவில் வந்து எங்களுக்கு வந்து அந்த இடத்துல ஒரு சப்வே வச்சு எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் மறுபடியும் நடக்காதுன்றதுக்காக நாங்கள் அதை கொஞ்சம் கோரிக்கை வைக்கிறோம். டிரைவர் வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான டிரைவர் சார். அவர் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக அவர் வந்து ஒரு இப்போ ஒரு டிரைவிங் ஃபீல்டில் இருக்கார். அவர் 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 என்ன சொல்கிறது, அவருக்கும் கொஞ்சம் பலத்தமான அடி தான், பலத்த அடி. நான் நேரில் போய் நானும் பார்த்தேன், பார்த்துட்டு பேசிட்டு தான் வந்தேன். இன்னும் ஒன்று, எங்களுக்கு வந்து ஆம்புலன்ஸ் கொஞ்சம் சீக்கிரம் குயிக்காக வந்திருந்து அப்படின்னா உயிர் உயிரிழப்போட எண்ணிக்கையை ஓரளவுக்கு நாங்கள் குறைச்சிருக்கலாம். ஆம்புலன்ஸ் ரொம்ப டிலே பண்ணி வந்ததுனால தான் ஒரு ஒரு பையனோட லைஃப் எங்களால் சேவ் பண்ண முடியல. சப்போஸ் எங்கள் நூற்றி எட்டு இங்கே இருந்தது அப்படின்னா அந்த நூற்றி எட்டுலேருந்து அந்த பையனை ஏற்றி ஓரளவுக்கு அமுச்சிருந்தோம்னா அந்த பையனை வந்து சேவ் பண்ணுறதுக்கு எவ்வளவோ சான்சஸ் இருந்திருக்கு. ஆம்புலன்ஸ் டிலே வந்ததுக்கு காரணமும் சொல்லலாம்.
முழுக்க முழுக்க இந்த ஆக்சிடென்ட் நடந்தது ரயில்வே நிர்வாகம் தான் இப்போ முழு பொறுப்பு. கேட் கீப்பர் வந்து தூங்கிட்டு இருந்திருக்காரு அந்த நேரம். அதனால வந்து இவ்வளவு நடந்த இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அதே சமயம் வந்து நம்ம டிரைவரும் வந்து கவனிக்காம போயிட்டாரு என்னன்னு தெரியல.
நான் கேட் கீப்பர் தூங்கினதால நடந்த விபத்து தான் இது. என் பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்க உயிர் ரெண்டு பிள்ளைங்கள உயிர் போயிடுச்சு. நான் இது என்னோட வாழ்வாதாரமே போயிடுச்சு. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு கடன் வாங்கி படிக்க வச்சிருக்கேன். இந்த கடனை நான் எப்படி ஈடு கட்டுறது? என் பிள்ளைங்க படிச்சு முடிச்சு இந்த கொஞ்ச நாள்ல வேலைக்கு போயிட்டு சம்பாரிச்சு கொடுக்கணுன்ற ஒரு நம்பிக்கையில கிட்டத்தட்ட பல லட்ச ரூபா கடன் வாங்கி போட்டிருக்கேன். எல்கேஜிலும் சிபிஎஸ்சி சேர்த்துருக்கேன். இதுக்கு எவ்வளோ செலவாகணும்னு உங்களுக்கே நல்லா தெரியும், பார்த்துக்குங்க. இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டை வந்து நான் ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறேன்.
ஆமா, கே ஆறுமுகம், என்ன காட்டு சாலை. இந்த ரயில்வே விபத்து வந்து அந்த ரயில்வே துறையின் மிக அஜாக்கிரதையான கவனக்குறைவால் ஏற்பட்ட விபத்து தானே தவிர திட்டமிட்டு ஏற்படுத்தப்பட்டது கிடையாது. அவருடைய இதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு வந்து ரயில்வே நிர்வாகம் தான். ஏன்னா ரயில்வே நிர்வாகம் அந்த கேட்டு சாத்திருந்தாங்கன்னா இந்த வேன் போற டிரைவர் வந்து பார்த்து நிறுத்தி இருப்பாரு, குழந்தைங்களை காப்பாத்திருப்பாரு. ஒரே குடும்பத்துல இரண்டு குழந்தை நினைச்சாலே ரொம்ப மனசுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு மனசு ரொம்ப இதா இருக்கு. நாங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இந்த விபத்து இனி வரும் காலங்கள்ல இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை எதுவும் எதுவும் வரக்கூடாது. இந்த அந்த ரெண்டு குழந்தைகளை இழந்து தவிக்கிற குடும்பத்துக்கு யார் பதில் சொல்லுவா? அதுக்கு அரசாங்கம் நேர்மையாக விசாரணை செய்து தக்க நடவடிக்கை எடுத்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு ஏதேனும் ஆறுதல் செய்து நிவாரணம் ஏதாவது அதிகப்படியான நிவாரணத்தை தந்து அந்த குடும்பத்தை வாழ வைக்கும்படி மிக தாழ்மையுடன் நாங்கள் ஊர் மக்கள் பொதுவாக அந்த வேன் டிரைவரும் இறங்கி பார்த்து அந்த கேட்ல அந்த ரயில் வருதா இல்லையான்னு பார்த்துட்டு அந்த திரும்ப அந்த வேனை எடுத்துட்டு போயிருந்தாருன்னா கூட இங்க ஆன் பண்ணிக்கலாம். இந்த விபத்து அவருடைய அஜாக்கிரதைன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த ஒண்ணு ரயில்வே நிர்வாகத்துடைய அஜாக்கிரதை, ரெண்டாவது இந்த வேன் டிரைவர் வந்து அஜாக்கிரதையா அதனாலதான் ஏற்பட்டது. இது நல்லா தெரியுது. இதுக்கு ரயில்வே நிர்வாகம் நாங்க டிவியில பார்க்கும்போது ரயில்வே நிர்வாகம் நான் வந்து சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது மிகப்பெரிய தவறு. இதுக்கு வந்து நிர்வாகம் வந்து இந்த ரயில்வே நிர்வாகம் தான் முக்கால்வாசி பொறுப்பு, எல்லாமே பொறுப்பு எடுத்துக்கிறது அவங்க தான். கேட்டை அஜாக்கிரதையா சாத்தாதனால வந்தது தானே ஒழிய, அதான் அஜாக்கிரதைனால ரெண்டு குடும்ப ஒரு குடும்பத்துல இருக்க பிள்ளைங்க என்ன பா ரெண்டு குழந்தை இறந்து தவிக்கிறாங்களே, அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? எந்த அரசாங்கம் என்ன பதில் சொல்ல முடியும்? இதுக்கு இதுமே வரும் காலத்துல இது மாதிரி நடக்கக்கூடாது. அதுக்கு அரசாங்கம் முழு பொறுப்பெடுத்து சரியான நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
S A Engineering College, an autonomous institution. Counseling code triple one four. For more details, S A E C dot A C dot in.